அன்னம் தரும் அமுத கரங்கள் இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது நாள் நிகழ்ச்சி நவம்பர் ஒன்பது அன்று துறைமுகம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆவட்டத்தில் சத்தியவாணி முத்து நகர் பகுதியில் நடைபெற்றது. துறைமுகம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்பதாவது வட்டத்தில் வட்டக்கழக செயலாளர் சேப்பாக்கம் வேப்பா பிரபாகரன் அவர்களின் தலைமையில் பகுதி கழக செயலாளர் முரளி அவர்களின் முன்னிலையில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் நலத்திட்ட நாயகர் அமைச்சர் திரு பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி சத்தியவாணி முத்து நகர் பகுதியைச் சார்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு காலை உணவு அன்னதானமாக வழங்கப்பட்டது. சென்னை கிழக்கு மாவட்டம் துறைமுகம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆவட்டத்தில் கழக தலைவர் தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்தநாளை முன்னிட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபதாம் தேதி முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாட்களும் நாள் ஒன்றுக்கு ஆயிரம் நபர்களுக்கு சென்னை கிழக்கு மாவட்டத்தின் வெவ்வேறு இடங்களில் அன்னம் தரும் அமுதக்கரங்கள் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது நாள் நிகழ்ச்சி நவம்பர் ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு முப்பது மணி அளவில் துறைமுகம் மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆவட்டத்தில் வட்டக்கழக செயலாளர் சேப்பாக்கம் வேப்பா பிரபாகரன் அவர்களின் தலைமையில் பகுதி கழக செயலாளர் எஸ் முரளி அவர்களின் முன்னிலையில் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் நலத்திட்ட நாயகர் திரு பி கே சேகர்பாபு அவர்களின் வழிகாட்டுதலின்படி சத்தியவாணி முத்து நகர் பேரறிஞர் அண்ணா நினைவு மன்றம் அருகில் பொதுமக்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்கினார். காலை உணவாக இட்லி, பொங்கல், இடியாப்பம், இனிப்பு, வடை மற்றும் பாதாம் பால் ஆகியவை வழங்கப்பட்டது. அன்னம் தரும் அமுதகரங்கள் நிகழ்ச்சியின் இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது நாள் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட வட்டத்திற்குட்பட்ட மாவட்ட கழக, பகுதி கழக, வட்டக்கழக நிர்வாகிகள், அணிகளின் அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், பாகநிலை முகவர்கள், பாகநிலை உறுப்பினர்கள் மற்றும் கழகத்தின் மூத்த முன்னோடிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் திரளாக கலந்து கொண்டு அன்னம் தரும் அமுதகரங்கள் நிகழ்வை தொடர் வெற்றி பெற ஒத்துழைப்பு வழங்கி வரும் அனைவருக்கும் வட்டக்கழக செயலாளர் சேப்பாக்கம் வேப்பா பிரபாகரன் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டார்.
சென்னை கிழக்கு மாவட்டம் துறைமுக மேற்கு பகுதி ஐம்பத்தி ஒன்பது ஆ வட்டத்தில் சத்தியவாணி முத்து நகரில் இன்று அமுதகரங்கள் நிகழ்ச்சி இருநூத்தி அறுபத்தி மூன்றாவது நிகழ்ச்சியாக நடைபெறுகிறது. சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் நலத்திட்ட நாயகர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள் பிப்ரவரி இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் இந்த வருடம் முதல் இன்று வரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு வருடமாக முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்கள் ஆயிரம் நபர்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்று சத்தியவாணி முத்து நகரில் இருநூத்தி அறுபத்தி மூணாவது நிகழ்ச்சியாக நம் பகுதிக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்கி இன்று தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை இந்த நிகழ்ச்சி தொடர்ந்து நடைபெறும். ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு காலை சிற்றுண்டி உணவாக ஓராண்டுகள் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருக்கக்கூடியவர் நமது மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி கே சேகர்பாபு அவர்கள். நாம் நம் அன்பு தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு அன்று அறிவித்தார். தினம்தோறும் ஆயிரம் நபர்களுக்கு காலை சிற்றுண்டி உணவு வழங்குவதாக பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிப்ரவரி இருபதாம் தேதி அறிவித்து அன்றிலிருந்து இன்று வரை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி வரை இந்த நிகழ்வு தொடர்ந்து நடைபெறும். அனைவருக்கும் காலை சிற்றுண்டி உணவு கொடுப்போம் என்பதை கூறுகிறேன். வருகை தந்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள். அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள்.
அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள். அன்பான முதல்வரின் அருகாமை நேசமே, அமுதூட்டும் பாசமே, அமுத கரங்கள். பசி என்று வருவோர்க்கு தலைவரே முன் நின்ற தாய் போல பரிமாறும் அமுத கரங்கள். இனமொன்று மொழியொன்று யாவர்க்கும் உயிரொன்று எல்லோர்க்கும் பசியாற்றும் அமுத கரங்கள். வழிகாட்டும் மனமுண்டு வயிறார உணவுண்டு வரவேற்கும் முதல்வரின் அமுத கரங்கள். அன்னையின் உருவத்தில் அமுத கரங்கள், அரவணைக்கும் இதயத்தில் அமுத கரங்கள், அமுத கரங்கள், அமுத கரங்கள்.